நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்கள் தோட்டம் தான். தோட்டத்தில் இருக்கிற டெக்கரேஷன் பூ வருங்க. ஒரு சின்ன அப்டேட், மாலை வேளையில் ஒரு சின்ன அப்டேட். வெத்தலை கொடி வருங்க. வெத்தலை கொடி வந்து எப்படி பார்த்தா படர்ந்துட்டு வந்துட்டுக்குது பாருங்க. பாருங்க, அதுக்கு மேலே இளநீ பாருங்க, நல்ல இள இளநீ. இள இளநீ நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல இளநீ குடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த புண்ணு கிண்ணு எதாவது இருந்துச்சுன்னா நல்லா போயிடும். இளநீ ரொம்ப ரொம்ப நல்லது பாருங்க. கருவேப்பந்தழை வெத்தலை தாங்க ஃபுல்லாக இருக்குதுங்க. ஒரு பூரா வெத்தலை தான். பாரு, இங்கே ஒரு வெத்தலை, பெரிய வெத்தலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் செடி ரொம்ப, ஒரு வீடு நீங்கள் ஒரு அழகாக இரு இருக்குன்னா இந்த டெக்கரேஷன் செடி டெக்கரேஷன் செடி இந்த மாதிரி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இங்கே ஒரு தென்னை மரம் வந்துட்டு இருக்குது. மழை வரணுன்னு பார்த்தோம், ஆனால் மழை வரல. இங்கே பாருங்க ரோஸ், ஒரு ரோஸ் பாருங்க, பாரு ரெட் ரோஸ், எத்தனை ரோஸ்ன்னு பாருங்க.
மொத்தத்தில் இது ஒரு அக்ரி சம்மந்தமான வீடியோ தான். குடும்ப வீடியோவெல்லாம் பார்க்குறத விட்டு போட்டு இந்த மாதிரி விவசாய வீடியோ பார்த்து ரசிங்க. பாருங்க, இங்கே ஒரு டெக்கரேஷன் வந்துட்டு இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு கத்திரிப்பூ கொள்கிற செடி. ஒரு மிளகா வருங்க. மிளகா வந்து பழுத்துருச்சு, பச்சை கலராக இருந்து பழுத்து வந்துட்டு இருக்குது. வேறு அங்கே ஒரு அன்னாச்சி பழச்செடி, அன்னாச்சி பழம் வரும். அன்னாச்சி பழம் இந்த மண்ணுக்கு வர்றது கஷ்டம், கேரளாலனா வரும். ஆனால் அன்னாச்சி பழம் வந்துட்டு இருக்குது. கருவேப்பந்தலை. மொத்தத்தில் இப்போ மாலை வேளையில் தோட்டத்தில் ஒரு சின்ன அப்டேட்டு அப்படியே வரேன். அப்புறம் இங்கே ஒரு டெக்கரேஷன் செடி. இது வர இது ஒரு வகையான மரத்தில் இருக்கிற செடி தான். தென்னை மரம், இங்கே ஒரு தென்னை மரம் வச்சுக்கிறாங்க. அப்படியே நம்ம கோழி கூண்டுக்கு வர்றோம். ஒரு சேவல் வருங்க, உள்ளே இருக்குது சேவல் வரும். இந்த கோழி கூண்டு கிட்டத்தட்ட ஐம்பது கோழி அறுபது கோழி அடைக்கிற வரைக்கும் கோழி இருக்குது. கோழியெல்லாம் இந்த வெயில் காலத்தில் செத்து போனனால ரெண்டே ரெண்டே இதாக இருக்குது கோழி கூண்டு. இது ஒரு கோழி கூண்டு தான். ஓகே, கோழி கூண்டு அடைச்சிடலாம் அடைச்சிடலாம். கோழி வெளியே ஓடி போயிடுச்சு, வெளியே ஓடி போயிருங்க. ஒரு சேவல் வரும், பார்த்துட்டு இருக்குது. ஹை ஓடுது வரும். ஓகே, அப்படியே வர்றோம். வந்தால் இந்த சவுக்கு மரம் ஜம்முன்னு இருக்குதுங்க. சவுக்கு மரம் பாருங்க, இது ஒரு வகையான புல். சரி, இங்கே தான் எலுமிச்சம்பழ மரம்.
ஒரு சீத்தாப்பழம் பாரு. சீத்தாப்பழம் யாருமே சாப்பிட மாட்டாங்க, ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லது சாப்பிட்டா. ஓ இப்போல்லாம் வந்து சீத்தாப்பழம் யாரும் சாப்பிட்றதா அந்த காலத்தில் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு எத்தனை சீத்தாப்பழம்னு வருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப நல்லது உடம்புக்கு. கருவேப்பிலை, கொய்யா, துளசி, துளசி வரும். துளசி ஒரு வீட்டில் ஒரு வீடுன்னு இருந்தால் துளசி இருக்கும். துளசி இருந்து துளசி கண்டிப்பாக வளர்த்தணுங்க. நீங்கள் சாமி கும்பிட்டு ஒரு துளசி தலையை எடுத்து அந்த தண்ணியில் முக்கி வச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு இது ஒரு கொய்யா பழம். கொய்யா மரம் தான் அதிகம். இங்கே ஒரு கொய்யா, இது ஒரு செடி, இவர் எலு எலுமிச்சம்பழம். அப்படியே வராங்க. சீனி புளிங்க மரம் இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மருதாணி, கிணறு. கிணறுல வந்து பூரா இது இது பிடிச்சிருக்குது, புல்லெல்லாம் முளைச்சிருக்குது, வெட்டி விடணும். சீனி புளிங்கால காய் ஒன்றும் இல்லைங்க. சீனி புளிங்க இப்போ யாரும் சாப்பிட்றது இல்லைங்க. அந்த காலத்தில் சீனி புளிங்க சாப்பிடுவாங்க. இது ஒரு வேப்ப மரம். கன்னிமார் கோயில், அமைதியாக காணப்படும் கன்னிமார் கோயில். இன்றைக்கி எல்லாம் தோட்டத்தில் வந்து விவசாயம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகே, பூரா வாழைக்கன்று தான். வாழைக்கன்று அப்படியே பெருசாக வந்துருச்சு. இங்கே ஒரு தென்னங்கன்று அப்படியே வந்துட்டுருக்குது. மொத்தத்தில் தோட்டத்தில் இந்த மாதிரி வேலை தான் நடந்துட்டுருக்குது. ஒரு மினி விளாக் தான், மாலை வேளையில் மினி விளாக். பாருங்க எத்தனை தென்னை மரம்னு வருங்க. அந்த பக்கம் உள்ளே போன பாம்பெல்லாம் நிறைய இருக்குது. அதனால தான் இங்கேருந்தே வீடியோ எடுக்கிறேன். இப்போ நீங்கள் ஏகப்பட்ட வாழைக்கன்று வைக்கணும். இதெல்லாம் வளர்ந்த கடைசியில் வச்சுக்கலாம்னு விட்டுட்டோம்.
தோட்டத்தில் ஒருத்தர் குளிச்சுட்டு இருக்கிறாரு. ஓகே, கிணறு பாருங்க, பார்க்குறதுக்கு பயமாக்குது. கிணத்துல வந்து பாதி அளவுக்கு தண்ணி இருக்குது. இன்னும் மழை வந்தால் தண்ணி ரொம்ப நம்பிரும். ஒரு புறா புறா கூண்டு, புறா பறக்குது பாரு. இந்த புறா கூண்டு எங்கள் தோட்டத்தில் இருக்கிற புறா கூண்டு. மொத்தத்தில் தோட்டத்தில் இன்றைக்கி இந்த மாதிரி வேலை தான் நடந்துட்டு இருக்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.